பிக் பாஸ் லைவ்ல நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் தீவிரமாக ஆரம்பித்த நிலையில் பிக் பாஸ் வந்து செம கோவமாக வந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை ஒட்டுமொத்த டீமுக்குமே கொடுத்துட்டு போயிருக்காரு. அதில் குறிப்பாக ஜாக்லினுக்கு சரியான அடி அப்படின்றது தான் சொல்லணும். அதுக்கப்புறம் திரும்ப கேம் ஸ்டார்ட் ஆகி ஒரு நபர் எலிமினேட் ஆகிட்டாங்க. அதிர்ச்சியாகிருவீங்க அந்த நபர் யாருன்றதை. ஸோ டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க, மறக்காமல் அந்த லைக்கை போடுங்க மக்களே. ஸோ அதன் மூலிமா பல பேருக்கு ப்ரொமோட் ஆகும். ஸோ ஒரு 100லேருந்து 200 பேர் போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மறக்காமல் அதை லைக்கை மட்டும் போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, போன வீடியோவில் ஒரு சின்ன தவறாகி விட்டது. என்னன்னா, ஃபவுல் கேமுக்கு அப்புறம் ஜாக்லின் ஏகப்பட்ட டிபேட் நடந்தது, நிறைய சண்டைகள்லாம் நடந்தது. அந்த ஃபவுல் கேம் அப்பயே அந்த கேம் ஓவர் தானே, அந்த லாஜிக்கை நான் யோசிக்க மறந்துட்டேன். ஸோ அந்த இடத்துல வந்து ஃபவுல் கேம் அந்த பொம்மையை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணதே தப்பு ரூல் படி அப்படின்ற இடத்துலயே அந்த ஆட்டம் முடிஞ்சு போச்சு. ஸோ பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, ஒட்டுமொத்தமாக வாங்க வரிசையாக நில்லுங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு நிற்க வச்சு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்தார். இங்கே பாருங்க, ரூல் படி விளையாடுங்க, ரூல் என்ன சொன்னா நீங்க என்ன பண்றீங்க, யார் யார் எந்தெந்த பொம்மையை எடுத்தீங்க, வெளியே எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கன்ற மாதிரி கேட்கிறார். ஸோ வெளியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணது யாருன்னா, அங்கே ஜாக்லின் ரஞ்சித் கிட்ட கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணதே ஃபவுல் கேம், விதி மீறல் அப்படின்ற மாதிரி பிக் பாஸே ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. அது தப்பு தானே, அது தப்பு தான். ஸோ நானே வந்து அந்த ஒரு தாட்டை மறந்துட்டாங்க. ஃபவுல் பிளேன்னு நான் சொன்னேன். பட் அதுக்கப்புறம் வந்து இந்த கேம் போய் முடிஞ்சாலுமே அது தப்பு தப்பு தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் எக்ஸ்சேஞ்சும் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு அந்த பால் பிட்டிலிருந்து பலூனை எடுத்துக்கிட்டு, பலூன்ற மாதிரி பொம்மையை எடுத்துக்கிட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆச்சு. சாச்சனாலாம் அப்படி தான் வாங்கிட்டு போனான்ற மாதிரி நிறைய பேர் யார் யாரெல்லாம் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி பிக் பாஸ் கேட்டுட்டு இதெல்லாம் தப்புங்க, ஒழுங்கா விளையாடுங்கன்ற மாதிரி எல்லார் மண்டையிலும் ஒரு கொட்டு கொட்டி இதுதான் ரூல்ஸ்ன்ற மாதிரி தெளிவுபடுத்தியிருக்காரு. எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணானா, அந்த பால் பிட்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே உட்காந்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் டீமாக உட்காந்துட்டு பொம்மையை எடுத்து எடுத்து உங்கள் டீம் மேட்டுக்கிட்ட கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் கேம் விளையாடுங்க அப்படின்றது தான் பாயிண்ட்ன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு விஷயத்தையும் பண்ணிட்டாரு. அவங்கவுங்க பொம்மையை நீங்களே எடுத்துகிட்டு ஹைட் பண்ணுங்க, நீங்களே உங்கள் பொம்மையை எடுத்துகிட்டு போய் எங்கெங்க வைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பிளான் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் அந்த பிளானிங்கை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணது ஒரு டீம். அந்த டீம் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. எல்லார் பொம்மையும் எங்கெங்க இருக்குன்னு போய் பார்த்தாச்சு. ஸோ அதில் எல்லாரும் போயிட்டு அந்த பிட்டுக்குள்ளே ஜம்ப் பண்ண ரீதி இருக்கே வேற மாதிரி இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் அண்ட் கோ அந்த டீம் இருக்கு இல்லையா, என்ன டீம் அது, ஏதோ ஒரு டீம், சேர்வா டீமா. அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான பொம்மைகள் 6 பேர், ஆனந்தி முத்துக்குமார் சேர்ந்த அந்த குழு வந்து அவங்களோட பொம்மையை அழகாக சேவ் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சிட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, 3 பேர் 2 பேர் தான் இருக்காங்க. ஒன்று பவித்ரா, இன்னொன்று வந்து சிவகுமார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை என்னன்னா, பவித்ரா கிட்ட 2 பொம்மை இருக்கு. ஒரு பொம்மையை எடுத்து சிவகுமார் கிட்ட கொடுக்குறாங்க. அது எந்த பொம்மைன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட பொம்மை. பவித்ரா எடுத்துட்டு போய் அந்த ஒரு பொம்மையை வச்சு சௌந்தர்யாவை முதல் ரவுண்டுலேயே பிக் பாஸ் இந்த டாஸ்க்ல இருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படின்றது தான் பாயிண்ட். பட் என்ன பண்றது, மற்றவங்க பொம்மையெல்லாம் அவங்க எடுத்துட்டு போய் சேர்த்துட்டு கடைசியில் வந்து அந்த அந்த கோவா கேங்ல தான் சிவகுமாரா இருந்திருக்காரு, பவித்ராவும் இருந்திருக்காரு. ஸோ இதில் யாராவது ஒருத்தரை தான் சேவ் பண்ண முடியும்ன்ற கேட்டகரியில் பவித்ரா சரு சரு சருன்னு ஓடி போய் எடுத்து வச்சாச்சு. முதல் ரவுண்ட்லேயே ஒரு பக்கம் சௌந்தர்யா எலிமினேட் ஆயாச்சு அப்படின்றது தான். போன ரவுண்டு உங்களுக்காக தாங்க பெரிய பிரச்சனைகள், எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே நடந்துச்சு. அதான் சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன பண்ணுறோமோ அதான் திரும்ப கிடக்கும்ட்டு. உங்களுக்காக ஜாக்லின் போய் பல விஷயங்கள் பண்ணாங்க, போராடினாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் நிலமை பார்த்தீங்களா, போன ரவுண்டு நீங்கள் தான் ஹெல்மெட் ஆக வேண்டியது இருக்குது, இந்த ரவுண்ட்லேயும் நீங்கள் தான் ஹெல்மெட் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்ற நிலமையில இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ இன்னும் போக போக இன்னும் தீவிரமாக ஆகும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஆரம்பிக்கல, ஏன்னா டீம் டீமாக போகிறதால ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. இப்போ அந்த பொம்மையை ஹோல்டு பண்ண ஆரம்பிச்சாங்க, பொம்மையை அந்த தடுக்கிறது ஃபர்ஸ்ட் ரவுண்டில் தர்ஷிகா பண்ணாங்களே, பொம்மையை ஹோல்டு பண்ணிட்டு அந்த மாதிரி நிற்க ஆரம்பிச்சாங்கன்னா தான் பிரச்சனை. ஸோ இது பேசிக்கலி இண்டிவிஜுவல் கேம் பிளேவே கிடையாதுங்க. நம்ம ஒருத்தரை டிபேட் பண்ணி இருக்கும்போது ஸோ அவங்க எடுத்துகிட்டு போய் அந்த பொம்மையை வச்சா மட்டுமே நம்ம கேம் பிளே பண்ண முடியும். அதில் கோஆர்டினேஷன் கரெக்டாக இருக்கணும். இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா தப்பு எங்கே தெரியுமா ஆயிடுச்சு, அந்த பொம்மையை எடுத்து ஹைட் பண்ணுறோம்ல, அந்த ஹைட் பண்ணுற இடத்த நம்ம கரெக்டாக போயிட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சிடணும். ஃபஸ்ட்டாக பிடிச்சிட்டு அந்த பொம்மையை நம்ம எடுத்துகிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடணும். ஆனால் அதுங்காட்டியும் சில பேருக்கு ஈஸியாக பொம்மை கிடச்சிருந்தால் எடுத்துகிட்டு போய் வச்சுறாங்க. இப்போதைக்கு 3 அணிகளாக இருக்குது. முத்துக்குமாரன் அணி, கோவா அணி மற்றும் விஷால் அணி வந்து தானாக சேர்ந்த கூட்டமாக அப்படியே கூட்டமாக இருக்கிறது. இதுதான் டாஸ்க்கு. ஸோ அடுத்து என்னென்ன நடக்குது, என்ன மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் வந்து தெரிவிக்கிறேன். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. பாய் மக்களே.